வாய்
அந்த நாக்கு நாக்கு ஹீல் பண்ணலாம். ஸோ சக்தி கொடு, அந்த சக்தியை கொடுத்து அந்த சக்தி கொடுத்து என்னோட மவுத் சக்கராவும் டங் சக்கராவும் ஹீல் பண்ணுங்க.
குணப்படுத்தி சீர்நிலைப்படுத்தவும் அப்படின்னு சொல்லணும்.
அவ்வளோதான். நம்ம அல்சர் இருக்கும், நாக்கில் அல்சர் இருக்கும், பல மாதிரி இருக்கும். யாருக்கு பல்லு வலி இருக்கு? பல்லு நில்லுங்க,
இப்ப பல்வலி இருக்கா?
நில்லுங்க. பல்லு வலி உள்ள நில்லுங்க மேடம்.
இப்ப பல்வலி இருக்கிறவங்களா நிக்கலாம், அதே இடத்துல நிக்கலாம். வாண்ட கையில எடுத்துக்கோங்க.
சரி, எங்க வலியோ அங்க தொடுங்க மேடம்.
வலி இருக்கிற இடத்த தொடுங்க ஒரு கையில.
லெஃப்ட் சைடுல மேடம் இப்படி தொடுங்க. ஒரு இடம் அங்கடா இங்கடா. ஆ தொடுங்க. தொடுங்க சார். சக்தி கொடு. எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து மவுத் சக்கராவும் நான் எங்கே தொடணும் அந்த பல்லு வலியை குணப்படுத்துங்க. சுத்துங்க. One two three stop. One two. Madam போதும், நிப்பாட்டணும். ஏய் போடு போடு.
ஒன்னு ரெண்டு மூணு stop one two three. Healing கொடுக்குறது எப்படின்னா ஒன்னு ரெண்டு மூணு ஸ்டாப் ஒன் டூ த்ரீ. பெருசா சுத்த வேண்டாம், சும்மா சின்னதா சுத்தினா போதும். பிஸ்கெட் சைஸ்க்கு. வலி போக போக ஜீரோ ஆயிடுச்சுன்னா அப்படியே உட்காந்துடலாம்,
Go behind, go behind. முடிஞ்சா? ரைட்.
அவ்வளவுதான். இப்ப சொல்லி கொடுத்துருக்காரு இல்லைங்களா, இதுதான் எல்லாத்துக்குமே ப்ரொசீஜர். எங்க உங்களுக்கு வலி இருக்கோ, எதுவுமே உங்களுக்கு சொல்ல தெரியலையா தப்பே இல்லை. கையை எங்க வலி இருக்கோ அந்த இடத்த தொட்டுக்கோங்க. சக்தி கோலே எவ்வளவு சக்தி தேவையோ அவ்வளவு சக்தியை கொடுத்து நான் எங்க தொடுறனோ அங்க இருக்கக்கூடிய வலியை குணப்படுத்தி சரிநிலைப்படுத்தும், அவ்வளவுதான். இது பேசிக்கா எல்லாருமே சொல்லி ஹீல் பண்ணிக்கலாம்.
அஞ்சு பேர் நின்னாங்க, ஒரு ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. மேடம் ஓகே சார். ஆனால் போய் டாக்டரை பாருங்க. அதாவது சார், நீங்க அந்த பல்லு வலி வருது, எதனால மேடம் வருது பல்லு வலி? பாக்டீரியா. வாயில அவ்வளோ பாக்டீரியா இருக்கும். என்ன மேடம்? காலங்காத்தால வாய் நார்மலா எப்படி மேடம் இருக்கும்? எதனால? பாக்டீரியா. அதுக்கு என்ன பண்ணும்? நைட்ல தூங்குற முன்னுக்கு பல்ல நல்லா விளக்கிட்டு டென்டல் ஃப்ளாசிங் பண்ணுவாங்க, அதுவும் பண்ணலாம் நீங்க. அப்போ அயோடைஸ் சால்ட் என்ன மேடம்? சால்ட் கூட வாயை கொப்பளிச்சுட்டு வாயை கழுவுறீங்க. அந்த உப்பு போடும்போது மேடம் பாக்டீரியா செத்து போயிடும். ஆனா என்ன பண்ணுது, அந்த பாக்டீரியா இந்த சைடில் ஒளிஞ்சிக்கும், இங்க ஒளிஞ்சிக்கும் மேடம். இதை நீங்க கிளீன் பண்ண முடியாது. இந்த சைட்ல பாத்தீங்களா மேடம், எல்லாமே கிளீன் பண்ண. அது எனக்கு இது இருக்கு, அது பேர் என்ன மேடம்?
எங்களுக்கு ஒரு இது மாதிரி கொடுக்கும், எனிமா கிட்டு. அப்படியே போட்டு தண்ணியை போட்டு புஷ் பண்ணும், தண்ணியை போட்டு புஷ் பண்ணும், அந்த அழுக்கெல்லாம் வெளியே இருக்கும். சரிங்களா? ஏன்னா அங்கதான் பாக்டீரியா ஒளிஞ்சிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கேருந்து சாப்பிட மேடம் தெரியாது உங்க கண்ணுக்கு, இங்க ஓட்ட போடும், சைட்ல ஓட்ட போடும். சரிங்களா? அதனால என்ன பண்ணுங்க, நல்லா விளக்கிட்டு அந்த டென்டல் ஃப்ளாஸ் நிப்பாட்டு, அதை வச்சு நம்ம கிளீன் பண்ணலாம். கிளீன் பண்ண பிறகு அயோடைஸ் சால்ட்டை வாயை கொப்பளிங்க, அந்த பாக்டீரியா செத்து போயிடும். புரியுதா மேடம்? நைட்ல நைட்ல நீ பண்ணாக்கா ஈஸியாக போயிடும். ஓகே, சரி, அது வந்து பண்ணுங்க. ரைட், நெக்ஸ்ட் வயிறு வலி.
வயிறு இருக்கும் இடம்.